பிளான் பண்ணி எடுத்து போட்ட வீடியோ இப்போது என்ன ஃபேமஸ் ஆக்குறேன்டே இருக்கிறீங்கள். ஆகவே அது ஃபேமஸாக போய்கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள், நான் போலீஸாருக்கு சிங்களத்தில் சொல்லியிருக்கிறேன், மற்றது சிங்கள மக்களுக்கும் சொல்லியிருக்கிறேன். நான் செய்தது பிழை. மஞ்சள் கோட்டில் வாகனம் டயர் முட்டினாலே பிழை, சட்டம் அப்படித்தானே சொல்லுகிறது. ஆகவே மஞ்சள் கோட்டில் வாகனம் முட்டினது என்னுடைய பிழைதான். அந்த முட்டி அதில் நின்றது, அந்த நின்றதுக்குரிய ஸ்பாட் ஃபைன் நான் பே பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன். போலீஸார் விரும்பினால் எனக்கு இதையும் அனுப்பலாம், என்னத்தை ஸ்பாட் ஃபைனையும் அடிக்கலாம். அப்படி இல்லை என்று நான் இப்போது கூட பிட்டக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி சொல்ல போகிறேன், இப்போ தயவு செய்து ஸ்பாட் ஃபைன் எழுதி போட்டு தாங்கோ, அல்லது அரெஸ்ட் பண்ணி ஏதாவது விளையாடுறேன்னா விளையாடுங்கன்னு சொல்லி. ஏனென்றால் இந்த நாட்டில் இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனை ராமநாதன் அர்ச்சுனா அந்த மஞ்சள் கோட்டில் காரை நிப்பாட்டிட்டார்ன்றதுதான். ஆகவே அதுக்குரிய ஸ்பாட் ஃபைனை பே பண்ணுறோம். நாவே குத்தி முறிய வேண்டாம். This is doctor Ramanathan Archuna, பாராளுமன்ற. வணக்கம், நான் டாக்டர் அர்ச்சுனா. என்னென்றால் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற ஓஎஸ்சியோட ஒன் ஒன் நைனுக்கு அடித்து கதைச்சு ஒன் ஒன் நைன்லேயே போலீஸ் ஓஎஸ்சிட்ட நம்பரை தந்து போலீஸ் ஓஎஸ்சி வந்து சொன்னவர் தான் அதை பார்த்துட்டு அது எந்த செக்ஷனில் வழக்குன்றதை பார்த்து எனக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னவர். கால் பண்ணோன்னு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவேன். நான் விட்டேன். நான் இப்போ பெரிய கொலை செய்து கற்பழித்து கஞ்சா கடத்தி, அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற என்ன குடு ஐஸ் கொண்டு போய் என்னுடைய சொத்துக்களை ஒழித்து அப்படித்தானே பெரிய குற்றங்களை செய்திருக்கிறேன். ஸோ அந்த குற்றங்கள், இந்த பெரிய குற்றங்கள் தானே செய்றீங்க. அடியே எல்லோ லைனில் காரை நிப்பாட்டினது ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் நிப்பாட்டினாலும் எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அதுக்கு வந்து ஸ்பாட் ஃபைன் தான் கொடுப்பாங்க. அதை நான் வந்து பே பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறேன். ஆகவே இந்த நாட்டில் நீதி, நீங்கள் இதில் இந்த கொமெண்ட் பண்ணுற ஒருத்தருமே வாழ்க்கையில் போலீஸாருக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்து போட்டு போனதும் இல்லை, போலீஸார்கிட்ட சேர் சேர்னு கெஞ்சினதும் இல்லை. ஸோ ராமநாதன் அர்ச்சுனாவை ஃபேமஸ், தமிழ்தானக்கா சொல்கிறேன், ராமநாதன் அர்ச்சுனாவை ஃபேமஸ் ஆக்கணுமன்றதுக்காக நீங்கள் செய்த இந்த உதவிகள் இந்த மீடியாவுக்கு எல்லாத்துக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த பிரச்சனை முடியுது. ஸோ என்ன கத்தி டைமை வேஸ்ட் ஆக்க பண்ண தேவையில்லை. வேறு வேறு பிரச்சனைகளை கதைப்போம். நாட்டில் கணக்க பிரச்சனைகள் இருக்குது.